Hello friends, welcome to GS Academy. நீங்கள் நம்ம COGNIZANT work from home opportunity பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணுறாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டுருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் தான். மண்டே டு ஃப்ரைடே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். 2 நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் certification in MS Excel or related preferred. So இந்த ஜாப் எக்ஸாக்டாக என்ன ஜாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இன்சூரன்ஸ் வந்து கிளைம் பண்ணுவாங்க. ஸோ இன்சூரன்ஸ் கிளைமுக்கு வரும்போது நாம் அவங்கக்கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ப்ராப்பராக இருக்கா இல்லையான்றதை வெரிஃபை பண்ணி, ஸோ எக்ஸலில் ரெக்கார்ட் பண்ணி நம்மளுடைய ஹையர் அஃபீஷியலுக்கு சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது அந்த எக்ஸாக்ட் ஜாபுடைய நேச்சரு. சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு 25,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் இருக்கிற ஆஃபீஸுக்கு நீங்கள் கம்ப்ளீட்டாக ரிமோட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஜாப் டீட்டெயில்ஸ். ஸோ இந்த ஜாப் என்னைக்கு போஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 4 போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து எக்ஸாக்டாக 1 மந்த் ஜூலை 4க்குள்ளே இந்த ஜாபுடைய லிங்க் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் அதுக்குள்ளே இதுக்கு அப்ளை பண்ணிடுங்க. ஒர்க் மாடல் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணிட்டாங்க. இது கம்ப்ளீட்டாக ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஸோ அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது ஒரு இன்சூரன்ஸ் டீமில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி வரப்போகுது. ஸோ இது கிளைம் ஆட்டோ கிளைம்னுவாங்க. ஸோ இந்த மாதிரி மோட்டார் வெஹிக்கிள் கிளைமு, ஸோ இதெல்லாம் வரும்போது அவங்களுடைய டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணுவாங்க. அந்த டாக்குமெண்ட்ஸை நீங்கள் ப்ராப்பராக வெரிஃபை பண்ணி அந்த கிளைம் கொடுக்கலாமா வேணாமான்றதை டிசைட் பண்ணி உங்களுடைய ரெப்ரசன்டேஷனை வந்து ஹையர் அஃபிஷியலுக்கு கொடுக்கணும். ஸோ அதான் இந்த எக்ஸாக்ட் ஜாபுடைய நேச்சரு. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0 to 1 years ஃப்ரெஷராக அப்ளை பண்ணலாம். மேக்ஸிமம் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் ஸோ இன்சூரன்ஸ் கிளைம் ப்ராசஸ் அதை தான் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறோம். Plus MS Office, Word, Excel, PowerPoint, so இதெல்லாமே கொஞ்சம் நல்லா தெரிஞ்சிருக்கணுன்ற மாதிரி தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து documentation and verification of claims. So claim கொடுக்குறதுல நீங்கள் டாக்குமெண்ட்ஸும் வெரிஃபிகேஷனும் நீங்கள் தான் எக்ஸிக்யூட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் இந்த exact requirement of the job. So qualification additional points என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ் ஆஃபீஸ் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி, so MS Excel, Word, PowerPoint. So இது ஒரு நல்ல ஸ்கில்லாக நீங்கள் வச்சிருக்கணும் கண்டிப்பாக. எக்ஸலில் டேட்டாலாம் பர்ஃபெக்டாக என்ட்ரி பண்ணுற மாதிரி தெரியணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஒரு ஆடட் அட்வான்டேஜஸ் கொடுப்பாங்க. இதுக்கு கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெஷரும் எலிஜிபிள் தான், எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கிங்க. அண்ட் ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் மேபி நைட் ஷிஃப்ட்டுன்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஷிஃப்ட் நீங்கள் பேஸ்ட் ஆன் ஜாயின் பண்ணும்போது என்ன ஷிஃப்ட்டுன்றதை தெளிவாக கேட்டு டிசைட் பண்ணிக்கிங்க, சரிங்களா? ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணுறாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷன் கொடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.